தெய்வீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்க என்று கூறுகிறார்கள். ஆனால் அபிராமியை தவறாமல் தொழுவதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கும்? இது ஒரு சிலரின் கேள்வியாக இருக்கும். ஏனென்றால் சிலருக்கு செல்வம் மட்டும்தான் பிரதானமாக இருக்கும். அதன் மூலம் கிடைக்கக்கூடிய சௌபாக்கியமான வாழ்க்கை தான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கும். அமைதி, நிம்மதி இது அனைத்தும் வேண்டும் என்று கேட்க மாட்டார்கள். அது அனைத்தும் செல்வத்தால் மட்டுமே கிடைக்கும் என்று நினைப்பவர்கள் அவர்கள். ஒரு பக்தர், சோழ தேசத்தை சேர்ந்தவர், கோவிலில் இறைவனுக்கு கைங்கரியம் செய்து வந்தார். அவர் குடும்பம் மிகுந்த வறுமையில் இருந்தது. குடும்பத்தின் ஆசைகளை பூர்த்தி செய்யும் விதத்தில் இவருக்கு வருமானம் இல்லை. உணவுக்கே தட்டுப்பாடு வந்துவிட்டது. எனவே அவர் ஒரு நாள் காவிரியில் சென்று வீழ்ந்து விடலாம் என்று நினைத்து குடும்பத்தை விட்டு கிளம்பிவிட்டார். காவேரி கரை ஓரமாக நடந்து சென்று, அந்த காலத்தில் காவேரியில் தண்ணீர் நிறைய இருந்தது. அங்கு சென்று அதில் வீழ்ந்து இறந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு வருகிறார். வரும்போது காவேரியில் விழப்போகும் தருணம் ஒரு சாது அவரை தடுத்து நிறுத்துகிறார். அம்பிகைதான். ஒரு ஆண் சாது வடிவில் வந்து அவரை தடுத்தாட்கொள்கிறார். எதற்காக குதிக்கிறாய்? நீ இறந்து போவதன் மூலம் உன்னுடைய துன்பங்கள் நீங்குமா? உன் குடும்பத்திற்கு இன்னும் மீள முடியாத துன்பங்களைத்தானே தருகிறாய். அதை விடுத்து அந்த குடும்பத்தை மேம்படுத்துவதற்கான வழியை நீ ஏன் செய்யக்கூடாது என்று கேட்கிறார். நான் என்ன செய்வது? என்னால் முடிந்த அளவு நான் கோவிலில் பாடுபடுகிறேன், ஆனாலும் எந்த வருமானமும் இல்லையே என்று கூறும்போது, ஏன் உனக்கு வேண்டிய வருமானத்தை தர உன் அன்னையால் முடியும் என்கிறார். உடனே பக்தர் கேட்கிறார், என் அன்னை வயதானவள், அவளால் என்ன செய்ய முடியும்? சாது, அப்படி இல்லை, அவள் இந்த பிறவிக்கு மட்டும்தான் தாய். நீ எடுக்கும் பிறவிகள் தோறும் உனக்கு அன்னையாய் இருப்பவள் ஜெகன்மாதா ஸ்ரீ பராசக்தி. அவளை நம்பி அவள் மேல் பக்தி வைத்து நீ இந்த பாடலை பாராயணம் செய் என்று கூறி அபிராமி அந்தாதியில் உள்ள வையம் துரகம் என்ற ஒரு பாடலை அவருக்கு போதிக்கிறார், உபதேசம் செய்கிறார். அந்த பக்தர் அங்கிருந்து வருகிறார். கோவிலில் எந்நேரமும் தன்னுடைய வேலை முடித்த பிறகு சந்நிதியில் அமர்ந்து அந்த பாடலை விடாமல் பாராயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அந்த கோவிலுக்கு சோழ மன்னன் வருகிறான். அவன் இவர் பாராயணம் செய்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவரிடம் வந்து நிற்கிறான். அவருக்கு ஒரு ராஜ்ய பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு தீர்வு கேட்டு இறைவனை நாடி வந்திருக்கிறான். இறைவனை தரிசனம் செய்துவிட்டு போனால் தன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று அவர் கனவில் அம்பிகை வந்து சொல்லியிருக்கிறார். அதை நம்பி அவன் வந்திருக்கிறான். இவரை பார்த்ததும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை, இவரிடம் சொல்லலாமா என்று யோசித்து அவரிடம் சென்று தன்னுடைய பிரச்சனையை பற்றி சொல்கிறான். ஏதோ ஒரு உள்ளுணர்வில் அந்த பக்தர், இந்த கோவிலின் திருப்பணியை செய், உன்னுடைய பிரச்சனைகள் தீரும் என்று கூறுகிறான். அதேபோல் திருப்பணியை ஆரம்பித்த அந்த நிமிஷத்திலிருந்து அரசனின் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கிறது. உடனே அரசன் கோவில் திருப்பணியை கவனித்து கொள்ளும் வேலையை அந்த பக்தருக்கும் கோவிலின் மீது எழுதி வைத்த நிலங்களை பராமரிக்கும் பொறுப்பையும் அவரிடம் ஒப்படைக்கிறான். இதன் மூலம் அம்பிகை அந்த பக்தருக்கும் ஒரு வாழ்க்கையை அமைத்து தன்னுடைய கோவிலையும் திருப்பணி செய்து கொண்டாள். இதுதான் அம்பிகையின் அருள். ஒருத்தருக்கு மட்டும் கனிவை காட்டுபவள் அல்ல அவள். ஒருவருக்கு காட்டும் கனிவின் மூலம் சுற்றியுள்ள அனைவரையும் வாழ வைப்பவள். அந்த பாடல் வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. இந்த பாடலை படிக்கும்போதே நமக்கு என்னென்ன வளங்கள் நலங்கள் கிடைக்கும் என்பதை அதில் பட்டியல் போட்டு விடுகிறார். வையம் இந்த உலகம், துரகம் ஆளும் சக்தி, மத கரி யானை குதிரைப்படை, மாமகுடம் அரசாட்சி செய்யும் உரிமை, சிவிகை எல்லா இடங்களுக்கும் சுற்றி பார்த்து வரக்கூடிய பல்லக்கு வசதி, பெய்யும் கனகம் பொற்குவியல் கிடைக்கும். பெருவிலை ஆரம், விலை மதிப்பில்லாத ஆரங்கள். பிறை முடித்த, யார் கொடுப்பாளாம்? பிறை முடித்த ஐயன் திருமனையால், தலையில் சந்திரனை சோடிய ஐயனின் மனைவி பராசக்தி அடித்தாமரைக்கு, அவளுடைய அடித்தாமரையை அன்பு முன்பு செய்யும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே, முன்பே அவளை தொழுதவர்களுக்கு இப்போ அவ கொடுத்துருவாளாம். அம்பிகையே நினைச்சா வரங்களை கொடுப்பாள் என்று கூறுகிறார். இந்த பாடலை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் நம் வாழ்வினுடைய வறுமை அகலும். அடுத்த பாடலை பார்க்கலாம்.